உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandian, சிவகாசியிலிருந்து. இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் என்று பார்க்கும்பொழுது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாஸ் வருடம் ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய நாளில் நட்சத்திரம் என்று பார்க்கும்பொழுது மதியம் இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரையும் திருவோண நட்சத்திரம், பின்பு அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் என்று பார்க்கும்பொழுது மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மூணு மணி வரை, ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரையும் யமகண்டம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் குளிகை என்று பார்க்கும்பொழுது காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கும்பொழுது காலை பத்தரை மணி முதல் சரியாக பன்னெண்டு மணி வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. அதே போல் மாலை நேரம் என்று பார்க்கும்பொழுது சரியாக மாலை மூணு மணி முதல் நான்கு மணி வரை நல்ல நேரம் இருக்கிறது. இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம். அப்போ சந்திராஷ்டமம் நாள் அன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் செயல்பட்டால் ஆபத்துகள் வராமல் கஷ்டங்கள் வராமல் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம் என்பது உண்மை. இப்போ வந்து நம்மளுடைய கிரக அமைப்புகளையும் நட்சத்திர அடிப்படையிலும் பார்த்துட்டோம். இப்போ இன்றைய நாளில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கான ராசி பலனை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சனிக்கிழமையில் சங்கடங்களை தீர்ப்பதற்கும் கவலைகளை தீர்ப்பதற்கும் ஒரு சரியான நாளாக இருக்கிறது. ரொம்ப மனசுக்குள்ள கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல, நம்மளை அறியாமல் நம்ம செய்கிற தவறா அல்லது நம்ம கூட இருக்கவங்க நம்மளை தூண்டி விட்றாங்களா அப்படிங்கிற சிந்தனையுடன் இன்றைய நாளில் கொஞ்சம் நீங்கள் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போராட்டமாக இருந்தாலும் சரி, இன்றைய நாளில் ஒரு முடிவு கிடைக்கும். ரொம்ப ஒரு பதட்டமும் ஒரு குழப்பத்தோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இன்றைய நாளில் உறுதியாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம், சரியான ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பணம் உங்களுக்கு இல்லைங்கிற வார்த்தை இன்றைய நாளில் கிடையாது. மகிழ்ச்சியான நாள் தான். கொஞ்சம் தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனை எதுவும் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தீர்வை நீங்கள் உறுதியாக சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
என் அருமை ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மிக நல்ல மாற்றத்துக்குரிய விஷயங்களையும் மிக முன்னேற்றத்துக்குரிய விஷயங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள், கிரகமைப்புகள் சாதகமாக இருக்கின்றன. இன்றைய நாளில் எங்கேயா வண்டி வாகனங்களை ட்ராவல் பண்ணுறீங்க அல்லது யார் வண்டியாக வாங்கிட்டு போகிறீங்கன்னா பெட்ரோல் வண்டியில் இருக்காங்க கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் உங்களுக்கு காலியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி சிறிது பழுது ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இதை தவிர்த்து உங்களுடைய பணம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், தன வரவுகள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே போல் நம்ம ரிஷபராசி அன்பர்களில் யாராச்சும் அரசாங்க வேலையில் இருக்கீங்கன்னா இன்றைய நாள் உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்கள் ஒரு நிரூ அதாவது நிரூபிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்குரிய செயல்பாடுகள் எல்லாமே ஏற்றம் இருக்குது. வாகனங்களுக்குரிய விஷயங்களை மட்டும் கவனமாக போனீங்கன்னா சிறப்பு, மகிழ்ச்சி என்பதை ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சனிக்கிழமையில் உறுதியாக சொல்ல முடியும். என் அருமை மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சனிக்கிழமையில் கிரகங்களுடைய அடிப்படையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நட்சத்திர ரீதியாக திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. அப்போ நம்முடைய மிதுனராசி அன்பர்கள் மற்றவர்களிடம் ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது, ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நிதானமாக யோசித்து சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத விவாதங்கள் வருது, யாராச்சும் தேவையில்லாமல் ஒரு டிப்ரெஷன் கொடுக்குறாங்க, இல்லை உங்களை டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட சொல்கிறாங்க அப்படின்னா இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருங்க. அவசரப்பட்டு நண்பனுக்காண்டி தானே பண்ணோம், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கான பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பட்ட இரக்கம், நீங்கள் பட்ட ஒரு பாசம் அதெல்லாம் வேண்டாம். ஓகேவா? ஏன்னா இன்றைக்கி பண்ணோடையும் நீங்கள் போய் மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் நிதானமாக அவசரப்படாமல் யாருக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் பொறுமையாக யோசித்து செய்யுங்க. அவசரப்பட்டு உங்களை வந்து அன்பை காட்டினாங்க, பாசத்தை காட்டினாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உணர்ச்சப்பட்டு செஞ்சிட்டிங்கன்னா அந்த கிரகம் உங்களை லாக் பண்ணும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்போ இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கா, ஏதாவது ஒரு எளிமையான வழிபாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற துடியான அம்மன், பத்திரகாளி அம்மன், காளியம்மன் என்று சொல்லக்கூடிய அம்மன் கோவிலில் போய் மனசார ஒரு பத்து நிமிடங்கள் தியானம் பண்ணிவிட்டு அங்கே உள்ள அம்மனுடைய குங்குமத்தை உங்களுடைய பையில் வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பாதிப்பு கிடையாது, மகிழ்ச்சி உண்டு, சிறப்பு உண்டு.
என் அருமை கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கவலையே இல்லைங்க, கஷ்டமும் இல்லைங்க, பிரச்சனையும் இல்லைங்க. என்னங்க எல்லாமே இல்லைங்க, மகிழ்ச்சி உண்டா அதுவா உண்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உறுதியாக உண்டுங்க. கவலை, துன்பம், கஷ்டம் அப்படியே ஃபினிஷிங் எல்லாமே ஒரு திரையை போட்டு மறைச்சிருங்க. இப்போ டைரக்டாக என்ன சொல்லுது? சந்தோஷம், சிறப்பான சூழ்நிலைகள், இனிமையான வார்த்தைகள். அப்படியே பாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கடகராசிக்காரங்க சொல்ல தேவையில்லை. அப்படியே ஒரு பாடலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த பழைய பாடல், இனிமையான பாடலுக்குள்ளெல்லாம் போக ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே கேட்டுக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே தான் வேலை பார்ப்பீங்க. உங்களுடைய ரசனையே தனி. அந்த அளவுக்கு நீங்கள் ரசித்து ஒரு பாடல்களை கேட்கக்கூடிய ஆள். ஆனால் இன்றைக்கி அதை இரண்டிப்பாக செய்வீங்க. அப்படியே பாட உங்களுடைய மனமும் உங்களுடைய செயல்பாடும் ஒரு பாடலுடன் கலந்த கலவையாக உறுதியாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான சூழ்நிலை உண்டு. ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் இன்றைய நாளில் நீங்கள் நடத்துறதுக்கான முயற்சி எடுத்தாலும் இயற்கையாகவே கிரகங்கள் வாய்ப்பளிக்கும். சனிக்கிழமை என்ன சார் சுப நிகழ்ச்சி அப்படின்னு கேட்காதீங்க. சுப நிகழ்ச்சினா கோயிலில் நடத்துகிற சுப நிகழ்ச்சியிலையும் நீங்கள் கலந்துக்கலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷன் ஏதாவது நடத்துனாங்களும் நீங்கள் உறுதியாக கலந்து கொள்வதற்கான பாக்கியம் கிரக அமைப்பு ரீதியாக உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வேலையில் ஒரு மாற்றம் உண்டு. வேலைக்காக வெளியூர் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது வெளியூருக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் வரும். அப்போ அம்மா உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன பாதிப்புனா உடனே மருத்துவரை நீங்கள் பார்க்குறது இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுடைய வீடு மனை கட்டுவதற்கான முயற்சிகள் எதுவும் எடுத்துக்கிருக்கீங்க அல்லது முயற்சி எடுத்து வீடு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கட்டாயமாக அந்த வீடு கட்டுற இடத்துக்கு இன்றைக்கி போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பிளான் போட்டு உங்களுடைய இன்ஜினியர்கிட்டையோ அல்லது உங்களுடைய மேல் கொத்தனார்கள்ட்டையோ நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அவங்க ஏதோ ஒரு சிந்தனையில் ஏதாவது சின்ன மைனஸ் ஏற்படுத்திடுவாங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், அங்கே அந்த சைட்டில் போய் உங்களுடைய வீடு கட்டுற இடத்துல இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுற இடத்துல நீங்கள் போய் ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒரு ஒரு செக் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் உண்டு. தேவையில்லாத செலவுகள் வராமல் உங்கள் உங்களுடைய வீடு உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் உறுதியாக பாதுகாத்து கொள்ள முடியும் என்பது உண்மை. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தைகள், ஏதாவது சின்ன சின்ன செயல்களை யாராவது செஞ்சாங்கன்னா அவங்களெல்லாம் மைண்ட்லேயே ஏற்றாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. அவன் காடு சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க காடு செஞ்சுட்டு போகிறாங்கன்ட்டு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பொறுமையாக இருந்துருங்க. ஏன்னா அவங்க மனசை கஷ்டப்படுத்தி அதில் ஒரு குளிர் காயிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்றைய நாளில் நீங்கள் அவங்க விஷயத்தை கண்டுக்கிறாம இருந்தீங்கன்னா நெருப்பு அவங்களே சுடும், உங்களை சுடாது. உங்களுக்கு குளிர் மகிழ்ச்சி என்பது உண்மை.
கற்பனை என்றாலும் கவிதைகள் என்றாலும் கன்னிராசி நீங்கள் தானே என்ற வார்த்தைக்கேற்றவாறு உங்களுடைய கற்பனைகள் ஆற்றல்கள் மிக சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏடும் மாற்றங்கள் அப்படியே ஏறுகட்டமாக இருக்கும். ஆனால் அப்படியே செமையாக படிப்பான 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 மாடி மேலே போய் நிற்க ஐயா அப்படிங்கிற மாதிரி ஹை பொசிஷன் போகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. பதவி உயர்வு வேணுமா? ரொம்ப நாளாக காத்திருக்கேங்க. கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுடைய மேலதிகாரி உங்களை கூட்டு வச்சு பாராட்டி உங்களுக்கான ஒரு அந்தஸ்தை கொடுப்பார்கள். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைய நாளில் உங்களுக்கு உற்சாகம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். சனிக்கிழமை கட்டாயமாக நீங்கள் இன்றைய நாளில் சிவன் கோயிலில் போய் சனீஸ்வர பகவானை பார்ப்பீங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி நீங்கள் நூறு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் அங்கீகாரம் சிறப்படையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையில் உள்ள பிரச்சனை சிக்கல்கள், நான் சும்மா இருந்தாலும் என் பக்கத்தில் உள்ள சும்மா இருக்க மாட்டேங்க, என்னை ஏதாவது ஒரு தப்பான ஒரு விஷயத்தை இயக்கி விட்டுறான், நான் மாட்டிக்கிறேன் அப்படிங்கிற அழுத்தங்கள் போராட்டங்கள் எல்லாம் காலியாகி நீங்கள் உங்களுடைய முழு சிந்தனையுடன் செயலாற்றுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய சனிக்கிழமை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என் அருமை துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா மன நிம்மதி கண்டிப்பாக இருக்குங்க. மனுஷனுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் முக்கியம். என்ன விஷயம்னா, ஒன்று நிம்மதி, இன்னொன்று நிம்மதியான தூக்கம். இந்த ரெண்டுமே நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு ஒரு வருடமாக காணால் நீராக போயிடுச்சு. இது வந்து வருட பலனில் சொல்ல வேண்டிய விஷயம். ஆனால் ஏன் இன்றைக்கி சொல்கிறேன்னா, இன்றைக்காவது நிம்மதி இருக்குமா அப்படின்னு நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா உறுதியாக நிம்மதி கிடைக்கும், உறுதியாக நிம்மதியான தூக்கம் இருக்கும், அழுத்தம் குறையும். எவ்வளோ தான் அழுத்தத்தை தாங்க முடியும்? அழுத்தத்தை அப்படியே வச்சு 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 உங்களை லாக் பண்ணாங்க பார்த்தீங்களா? அது அப்படியே அது என்ன சொல்லணும்னா, ஒரு பலூனை ஊதி இவ்வளோ பெரிய பலூனை காற்றுக்குள்ளே காற்றை உள்ளே அடைச்சி வச்சு பெருசாக காட்டினாங்க, இல்லாத இருக்கிற மாதிரி காட்டினாங்க பார்த்தீங்களா? அது அப்படியே புஷ்ஷுன்னு போய் நீங்கள் சிறப்பாக இருப்பதற்கான ஒரு அற்புதமாக நீங்கள் செயல்படுவதற்கான ஒரு பொன்னான நாள் இன்றைய சனிக்கிழமை உங்களுக்காகவே இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். என் அருமை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சனிக்கிழமையில் மிக அதிகமாக எதிர்பார்த்த, ரொம்ப ரொம்ப பொறுமையாக காத்திருந்த, அதாவது என்ன சொல்லணும்னா காய் பழமாக இருந்தே காத்திருந்தேன், அதை இன்னொருத்தன் பறிச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் விருச்சிக ராசி கடந்த காலங்களில் நடந்தது. ஆனால் இன்றைய நாளில் உங்களுடைய தேவை, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய எதிர்பார்ப்பு அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுடைய முயற்சியின் மூலமாக உறுதியாக கிடைக்கும். அப்போ நீங்கள் முயற்சியை மட்டும் இன்றைய நாளில் எக்காரணத்தை கொண்டும் கைவிடாமல், உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி அப்படிங்கிற பாடலுக்கு ஏற்றவாறு நீங்கள் மனசார உள்மனதோடு நீங்கள் எந்த விஷயத்தை முயற்சி எடுத்து நல்ல விஷயங்களை செய்கிறீர்களோ அந்த நல்ல விஷயத்துக்கான அற்புதமான செயல்பாடுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ இன்றைய நாளில் என்ன விஷயத்தை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, என் அருமை விருச்சக விருச்சக ராசிக்காரர்கள் உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். அவர்களால் சிறு சிறு தாக்கங்கள், சிறு சிறு மன அழுத்தங்கள் சின்னதாக உண்டாகும். அப்போ அது உண்டாகக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அவங்ககிட்ட கவனமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்களும் உங்களை சீண்ட முடியாது. நீங்கள் சிறப்பான நாளாக இந்த சனிக்கிழமையை உறுதியாக இயக்க முடியும், செயல்படுத்த முடியும் என்பது உண்மை. என் அருமை தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு சிறப்பான நாள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் மிக அற்புதமாக இருக்குது. என் வீட்டுக்காரம்மாட்ட பேசுனாலே பயமாக இருக்குங்க, என்ன பண்ணனே தெரியலங்க அப்படின்னு வருத்தப்படுற தனுசு ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, என் வீட்டுக்கார் பக்கத்தில் வந்தாலே எனக்கு ஒரு பதட்டமும் பயமும் ஏற்படுது, என்னை அப்படியே கோபமாகவே பார்க்காரு அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகளை அப்படியே உடச்சி போட்டுட்டு என் கணவர் என்னை புரிந்து கொண்டார், என் மனைவி என்னை உண்மையாகவே நேசிக்கிறாள் என்ற வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு சரியான ஒரு நாளாக இன்றைய சனிக்கிழமை இருக்க போகிறது. அப்போ இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு உங்கள் மனைவியை நீங்கள் கூட்டு போய் கோயில் போகணும், அல்லது உங்களுடைய கணவரை கூப்பிட்டுட்டு நீங்கள் கோயில் போகணும். என்ன கோயிலுக்கு போகணுன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அல்லது உங்கள் ஊரில் இருக்கிற ஆற்றங்கரை அல்லது கிணத்து பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் கோவில் கண்டிப்பாக இருக்கும். அந்த அம்மன் கோயிலில் போய் நீங்கள் இருவரும் ஜோடியாக போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே உள்ள மனக்கசப்பு அப்படியே சட்டான்னு போயிட்டு உங்களுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஒரு என்ன சொல்லணும் ஒற்றுமை, அந்யுன்யம் மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னு சொல்லி நீங்களே ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒற்றுமை அதிகமாகும் என்பது உண்மை. என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மனதில் பட்டதெல்லாம், ம கண்ணில் பட்டதெல்லாம், நினைத்ததெல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. எங்க மகர ராசிக்கு சனிக்கிழமை ஏற்கனவே ஒரு அற்புதமான நாளுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு மகர ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் மகத்துவத்தை பெறுவார்கள்.
அதாவது ஒரு மடங்கு இரு மடங்கு அல்ல, ஐந்து மடங்கு பலன் கிடைக்கும் என்பது உண்மை. பலமும் கிடைக்கும், பலனும் கிடைக்கும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் நம்முடைய மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் அற்புதமாக அள்ளி வழங்குவார். அப்புறம் ஏழரை சனியில் எங்களை வச்சு செஞ்சாரே, ஏன் அப்படி செஞ்சார் அப்படின்னு நீங்கள் கேட்டக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, சனி பகவான் நீதிமான், ஓகேவா? உங்கள் கூட இருக்க அத்தனை பேருடைய சுயநலம், அத்தனை பேருடைய ஒரு முகத்திரையை கிழிப்பதுக்காக தான் உங்களை கஷ்டப்படுத்தினார். அப்போ உங்கள் கூட யார் உண்மையாக இருந்தா, யார் போலியாக இருந்தான்னு கண்டுபிடிச்சிட்டிங்கள? அதே மாதிரி தான் இன்றைய சனிக்கிழமையில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற பத்ரகாளியம்மன் கோவிலில் உள்ள சனீஸ்வர பகவானை போய் பார்த்து, நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானை பார்த்து அவருக்கு ஒரு எள் தீபம் போடுங்க. இன்னும் உங்களுடன் உங்களை உறிஞ்சி சாப்பிட்ற, உங்களை கூடவே இருந்து குளிபறிக்கிற நபர் யாருங்கிறத அடுத்த வாரத்துக்குள்ளே தெரிஞ்சிடலாம். அது கிரகத்தோடைய இயக்கம். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஃபுல் வைப்ரேஷன் மகர ராசிக்கு உறுதியாக உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். என் அருமை கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சனிக்கிழமையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்துக்குரிய நாளாக இருக்க போகிறது. படி மேலே படி மேலே படி மேலே ஏறி மறுபடி மறுபடி கீழே விழுந்தேன் அப்படிம்பாங்கல்ல, வலிக்கு விட்டுச்சு தான் தெரில, தள்ளி விட்டாங்களான்னு தெரில, ஆனால் கீழே விழுந்தது நான் தான் அப்படிம்பாங்கல்ல, அந்த வார்த்தை உங்களுக்கு தான் உபயோகமாகும். ஏங்க ஒன்றரை வருஷமாக நீங்கள் போராடின போராட்டம், பட்ட கஷ்டம், நீங்கள் செஞ்ச உதவி எல்லாமே காணா நீராதாரம் போச்சு. கடைசியில் நீங்கள் தான் தனித்து நிற்கிறீங்க. அப்போ இந்த போராட்டத்துக்கு இன்றைய நாள் சனிக்கிழமை ஒரு இயக்கமாக வருது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கிற ஒரு ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் கும்பராசி பெண்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், கும்பராசி பெண்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு. அது உங்களுடைய கணவர் மூலமாகவோ அல்லது உங்களுடைய அப்பா வழி உறவு அப்பா மூலமாகவோ அல்லது சகோதரன் மூலமாகவோ ஏதோ ஒரு அன்பான உறவுகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த தங்க நகை வாங்கிடலாமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்க பார்த்தீங்களா? அந்த தங்க நகையை இன்றைய சனிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் வாங்கினீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டு. சுக்கிர ஓரையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. சனிக்கிழமையில் சுக்கிர ஓரை எந்த நேரத்தில் நீங்கள் போய் வாங்கணுங்கிறத, தங்க நகை வாங்கணுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் இந்த கேள்விக்கான பதில் மட்டும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? அதே போல் நான் சொன்ன விஷயத்த மறக்காமல் பண்ணுங்கள். மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு.
என் அருமை மீன ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். கடல் கடந்து வேலை பார்க்குறவங்க, நாடு கடந்து போனவங்க, அல்லது ஊரை விட்டு ஊர் போனவங்க, தெரு விட்டு தெரு போனவங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பிடத்தை விட்டு வெளியே சென்று வேலை செய்கின்ற, அல்லது ஒரு இடத்துல இல்லாமல் வெளி வெளியூர் வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று பயணம் செய்து தன்னுடைய தொழிலை செய்கின்ற அத்தனை விதமான மீன ராசி அன்பர்களுக்கும் நல்ல லாபம் இருக்கும். அதே போல் புதிதாக தொழில் தொடங்குவதற்கான ஒரு இயக்கம் உண்டு. இன்றைய நாள் சனிக்கிழமையில் அன்பார்ந்த மீனராசி அன்பர்கள் பக்கத்தில் இருக்கின்ற முருகன் கோவிலில் சென்று சுக்கிர ஓரையில் வழிபாடு செய்தால் மனதில் நினைத்த விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது உண்மை. அதே போல் இன்றைய நாளில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து பண வரவு உண்டு. அதே போல் இவங்களை விட வயது மூத்தவர்களிடம் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். அவர்கள் மூலமாக ஒரு இயக்கம் உருவாகும். அதே போல் உங்களுடைய தாய் தந்தையர்கள் மூலமாக அப்பா அல்லது அப்பா வழி உறவு, அம்மா அம்மா வழி உறவு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கான ஒரு இயக்கத்தை அவங்க அமைச்சு கொடுப்பாங்க. அப்போ இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள். இந்த நாளில் நான் சொன்ன வழிபாடை நீங்கள் போய் உறுதியாக செஞ்சீங்கன்னா மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு, வாழ்க்கையில் சிறப்பான நன்மை உண்டு. தற்போது வரை நீங்கள் பார்த்த அத்தனை விஷயங்களும் உங்களுடைய ராசிக்கான இன்றைய நாளின் பொது பலன்களை, கோச்சார கிரகங்கள் ரீதியாக இன்றைய நாளில் உள்ள பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்கள் ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய கேள்விகள் இருக்கலாம். இதை சார்ந்த விஷயங்களை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் நீங்கள் நேரடியாக என்னை கான்டாக்ட் பண்ண முடியும். நீங்கள் ஜூம் மீட்டிங் மூலமாக பேசலாம், வாட்ஸ்அப் கால் பேசலாம். ஸோ நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பர் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீ உங்களுடைய மனசில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளுக்கும் என்னிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.